அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் ஒரு முறை இந்த துஆவை சொல்லுங்கள். நான் சொல்வதை அப்படியே சொல்லுங்கள். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ ரப்பி இக்ஃபிர்லி வ லிவாலிதைய வ லில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். அல்லாஹுவே, என்னையும் எனது பிள்ளைகளையும் தொழுகையாளிகளாக ஆக்கு. என்னையும் என் பெற்றோரையும் எல்லா முஃமின்களையும் மறுமை நாளில் மன்னித்தருள். ஒரு அற்புதமான துஆவை நாம் இன்று தராவீஹ் தொழுகையிலே கேட்டோம். அதற்கு ஹலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியை, கை குழந்தையை அந்த மக்கா பூமியில தன்னந்தனியாக யாரும் இல்லாத நிலையில், கஅபா எழுப்பப்படாத ஒரு சூழலில் அங்கே விட்டுவிட்டு சில துஆக்களை செய்தார்கள். அதை நாம் quran இலே தர்த்தீபாக ஓதினோம். அந்த துஆவிலே ஒன்றுதான் இது. அல்லாஹுவே, என்னை தொழுகையை நிலைநாட்டுபவனாக ஆக்கு என்று சொல்கிறார்கள். அவர்கள் ஒரு நபி, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவதிலே எந்த சந்தேகமும் இருக்க முடியாது. ஆனாலும் அவர்கள் துஆவை உம்மத்திற்கு கற்றுத் தருகிறார்கள். தன்னுடைய தொழுகையை குறித்து ரப்பிடத்திலே நிலைப்பாட்டை கேட்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வு. அடுத்த வார்த்தையை பாருங்கள். ஒமின் துர்ரியத்தி, என் பிள்ளைகளை தொழுகையாளிகளாக. அங்கே இருப்பது ஒரே ஒரு கை குழந்தை. அது இனிமேல் தான் வளர்த்து பெரியாளாகி தொழுகையினுடைய கடமைக்கு உள்ளாக வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் அவர்களுக்கு இன்னொரு குழந்தையை இனிமேல் தான் தர இருக்கிறார். அப்போ ஒரு தந்தையினுடைய தொலைநோக்கு சிந்தனையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இங்கே நிறைய தந்தைமார்கள் இருக்கிறீர்கள், என் உட்பட எல்லோருக்குமான கடமை என்ன தெரியுமா? தன்னுடைய பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு துஆவை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுடைய தொழுகை, அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய இஸ்லாம், அவர்களுடைய நல்வாழ்க்கை, அவர்களுடைய ஒரு ஒழுக்கமான நிலைக்கு நம்முடைய துஆ ரொம்ப அவசியம் என்பதை ஹதரத் கலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லித் தருகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா ரெண்டு ஆண் மக்களை கொடுத்தார். ரெண்டு ஆண் மக்களுமே சொர்க்க தங்கள். ஒருவர் பனி இஸ்ராயலுடைய நபிமார்களுக்கெல்லாம் தந்தை, இன்னொருவர் அரபுகளின் தந்தை, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் என்பவர் இரண்டாவது மகனார். முதல் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரபுலக மக்களின் தந்தை மாத்திரமல்ல, பெருமானார் அவர்களுடைய தந்தையும் கூட. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா நபிமார்கள், பனி இஸ்ராயலில் வந்த பல்லாயிரக்கணக்கான நபிமார்களின் தந்தையாக இருந்தார்.
ஒரு தந்தை தன் பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதற்கு இப்ராஹிமும் இஸ்மாயிலும் தான் சிறந்த உதாரணம். அவர்கள் எப்படி வளர்த்தார்கள், எப்படி ஆளாக்கினார்கள் என்பதை அந்த அறுத்து பலியிடச் சென்ற போது அவரை எங்க கூட்டு போகல, பொருட்காட்சிக்கோ அல்லது அந்த கடைகளுக்கோ கூட்டு போகல, அறுத்து பலியிட கூட்டு போறாங்க. அப்போ ஒரு வார்த்தை கேட்கிறாங்க, உன்னுடைய அபிப்பிராயம் என்னப்பா அப்படின்னு. அவர் ஒரு பெரிய பக்குவம் தெரிந்த நபர் இல்லை, பக்குவமான ஆளா இருந்தா சரி, ஒரு நபியினுடைய உத்தரவு அது வகையாக தான் இருக்கும், நாம கட்டுப்படுறதுதான் சிறந்தது, அல்லாஹ் ஏதாவது பகரம் வச்சிருப்பான் அப்படின்னு அப்படியே யோசிக்கணும். அவர் ஒரு குழந்தை, அப்பதான் நடக்கவே தொடங்குறாங்க. பலமா பலமா சாயம், தந்தையோடு கொஞ்சம் வேகமாக நடக்க தொடங்கிய பருவம் அது. அந்த பருவத்தில் அவர் சொன்ன வார்த்தையை பாருங்க, எப்படி மாற்றம், என்ன கேள்வி, என்ன ஏவப்பட்டிருக்கோ அதை செய்யுங்க. இந்த வார்த்தை ஒரு குழந்தை சொல்லுதுன்னா அந்த குழந்தையை எப்படி வளர்த்திருக்காங்கன்னு பாருங்க. இன்னைக்கு நம்ம குழந்தையை நாம எப்படி வளர்க்கிறோம் என்பது ஒரு சிந்தனைக்குரிய விஷயம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தந்தைக்கான இலக்கணமாக திகழ்ந்தார்கள், முகவரியாக திகழ்ந்தார்கள். நமக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுத் தருகிறார். நம்முடைய பிள்ளையை குறித்து நாம கனவு காண்கிறோம், என்னென்னலாமோ கனவு காண்கிறோம். ஆனால் 100க்கு 90% தந்தைகளின் கனவு என் பிள்ளை பெரிய ஆளாக வரணும், நிறைய படிப்புகளை படிக்கணும், பெரிய ஜாப்ல போகணும், நல்ல அழகான சம்பந்தம் என் பிள்ளைக்கு கிடைக்கும், எல்லாம் ஓகே தான், துன்யா இல்லாமல் நம்ம ஆகிரத்துக்கு போயிட முடியாது. அதுக்காக ஒரு துவா கூடவா வறுமை சார்ந்ததாக இருக்கக்கூடாது, ஒரு துவா கூடவா தொழுகை சார்ந்ததாக இருக்கக்கூடாது. ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன ஒரு குறை இருந்தது தொழுகை விஷயத்துல? அழகான துவா நமக்கு சொல்லி தந்தாங்களே, முகீம ஸலாத்தி, தொழுகையை நிலைநாட்டுபவனாக நிலையாக செய்பவனாக ஆகும் என்று. அப்படியானால் நம்முடைய கனவின் ஒரு பகுதி நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் தீனோடு இருக்க வேண்டும் என்கிற துவாவும் அவசியம். நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் தொழுகையோடு இருக்க வேண்டும் என்கிற துவாவும் அவசியம். தொழுகை இருந்தாலே போதும், பெரும்பாவங்களிலிருந்து குழந்தையை நீக்கிடுவான். நம்ம பெரிய அளவுல கவலைப்பட வேண்டாம். என் பிள்ளை தப்பு செஞ்சிருவானோ தவறு செஞ்சிருவானோ ஒன்றும் பயப்பட வேண்டாம். தொழுகையினுடைய பழக்கத்தை உண்டாக்க நம்ம கூட தொலை கூட்டுவாங்க, அப்பதாங்க நம்ம பள்ளிக்கு வருவோம். நிறைய எங்காவது போகாம நாம சின்ன பிள்ளையிலேயே அவன் விளையாட்டு பார்த்துக்கலாம் போட்டுக்கலாம்னா வேறொரு பார்த்து சத்தம் நல்லா அழகா கேட்கும், அப்படியே அந்த பக்கமா கால் போகும். இதுக்கு நாம தான் கயாமத்தினாலே நாம தான் ரப்பிடத்துல பதில் சொல்லிடலாம். நாம நம்முடைய குழந்தைகளை பள்ளிக்கு வருகிற போது அழைத்து வந்து விட்டால் நமக்கு நம்முடைய குழந்தை நம்ம கைக்குள்ளே இருக்கும், நம்ம பள்ளியினுடைய தொடர்பில் இருப்பார், தொழுகையாளியாக இருப்பார். அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ நமக்கு ஒரு தந்தைக்கான இலக்கணத்தை ரொம்ப அற்புதமாக சொல்லித் தருகிறது. அப்படித்தான் நம்முடைய வலிமார்களை அவருடைய பெற்றோர்கள் வளர்த்து ஆளாக்கினார்கள். நம்முடைய சஹாபாக்களையும் அவருடைய தாய்மார்கள் வளர்த்து ஆளாக்கினார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உங்களுடைய குழந்தைகளிடத்தில் நீங்கள் முதல் 7 வயது வரை, நம்ம 8 8ஆக பிரிக்க வேண்டாம், முதல் 7 வயது வரை அவர்களோடு நீங்கள் விளையாடி குழந்தையோடு நீங்கள் விளையாடுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மள எத்தனை பேர் கொஞ்ச நேரம் யோசிக்கிறோம், குழந்தைகள் எத்தனை பேருக்கு நம்ம வந்து 7 வயதுக்குள்ள விளையாடு. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒரு போனை கொடுத்து நாம் பாட்டுக்கு வேற வேலையை பார்ப்போம். ஒரு காலத்துல வந்து குழந்தைக்கு சோறு ஊட்டுவதாகட்டும், ஏதேனும் காரியம் சாதிப்பதாகட்டும், அன்பாக பண்பாக சொல்லி அல்லது நிலாவையாவது காட்டி சோறை ஊட்டினார்கள், காரியம் சாதித்தார்கள். இன்னைக்கு போனை கொடுத்தாதான் அவன் சோறு ஊட்டுறாங்கிற நிறைய தந்தையர்களை வாழ்க்கை. சமீபத்தில் என்னுடைய சகோதரனுடைய மகன் ஒரு 5 வயசு பையன், அவர் நோம்பு வச்சிருக்கார் ஒரு 4 நாளைக்கு முன்னால் மதுரை. அவர் நோம்பு வச்சுட்டு அவர் தந்தைகிட்ட சொல்றாரு, நீங்க போனை கொடுத்தா தான் நோம்பை கண்டினியூ பண்ணி, தண்ணி குடிச்சு. சரி பாட்டு போனை கொடுத்தேன். கொஞ்ச நேரத்துல போனை கட்டணும், அப்புறம் மறுபடியும் போனை தந்தாங்க நான் சும்மா இருக்கிறேன், நான் தண்ணி குடிச்சிருக்கேன். இப்படி பிளாக்மெயில் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி அவர் வந்து நோம்பு முடிக்க வச்சார். அவர் கம்ப்ளீட் ஆகிட்டாங்க. தம்பி சொல்றாரு போன்ல, அவன் ஹயாத்தா இருந்து என் ஹயாத்தை வாங்கிடுவா போல தெரியுது, ஒரே ஒரு நோம்பு வைக்கிறதுக்கு. அவர் ஒரு குழந்தையினுடைய ஒரு காரியத்தை சாதிக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டவர். ஆனா முன்னால் அப்படி இல்லையே, போன் இல்லாத காலத்திலையும் குழந்தைக்கு நோன்பு வச்சிருக்கிறாங்க, குழந்தைகள் பல காரியங்கள் செஞ்சிருக்கிறாங்க, வயிறார உணவு உண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு தாங்க சோம்பல், நமக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, பிள்ளையோடு விளையாடுவதற்குண்டான ஆர்வமே இல்லை, ஒரே போன கொடுத்துறோம். அவன் அப்படித்தான் அவன் சாப்பிட்றான், இவன் சாப்பிடவே மாட்டேங்கிறான். அவன் போனை பார்த்துட்டு சாப்பிட்டா அந்த சாப்பாடு உள்ள ஜீரணமாகும். அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. நம்ம இருக்காங்க தந்தை, அவர் ரொம்ப பிஸிமே, அவரும் போன வச்சுட்டே ரைட் அந்த பாக்ஸ் வந்து இறங்கிச்சா அது வந்துச்சுங்களா, அந்த மேனேஜர் காசு வாங்கி பேசிட்டே சாப்பிட்டா இதை பார்த்து வளர்ந்த குழந்தையும் சரி இப்படிதான் சாப்பிட போல, போன கையுமா தான் இருக்கணும் போல அப்படிங்கிற அந்த ட்ரெண்டுக்கு அவங்க உள்ளாகி. இப்ப இப்படி நாம வளர்க்க வேண்டும். பின்னர் வருத்தப்பட்டால் என் பிள்ளை தொழுகையாளியாக இல்லை, என் பிள்ளை மார்க்க சம்பந்தப்பட்ட பிள்ளையாக இல்லை என்று வருத்தப்படுவது எந்த வகையிலே பயன் தரும்? அல்லாஹ் ரசூலும் நமக்கு என்ன அழகான முறையிலே கற்றுத் தருகிறார்கள். முதல் 7 வயதில் நீங்கள் குழந்தையாகவே மாறி விளையாடுங்கள் குழந்தையோடு சேர்ந்து. இரண்டாவது 7 வயதில் நீங்கள் அவர்கள் கல்வியை கற்றுக் கொடுங்கள், இன்க்ளூடிங் மார்க்கத்தை. அவரை மக்காவுக்கு அனுப்புவது உட்பட எல்லா வகையான கல்வியையும் அந்த 14-15 வயதுக்குள் கற்றுக் கொடுங்கள். மூன்றாவது 7 வயதில் நீங்கள் அந்த குழந்தையோடு இணக்கமாக தோழமையாக இருங்கள். நாம் அவனுடைய தோழமையை விட்டுவிட்டால் அவன் வேறொரு தோழரை தேர்ந்தெடுத்து எங்கெங்கோ போயிடுவோம். ஒன்று மார்க்கத்திலிருந்து வெளியாகலாம், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அல்லது ஒழுக்க நிலையிலிருந்து தவறி போகலாம். இந்த ஒரு 3-7 பருவத்தை நமக்கு கற்றுத் தருகிறார்கள் நபி அவர்கள். என்ன காரணம்? இது மூன்று மிக முக்கியமான பருவம். இதற்கு பின்பு அவன் தன்னை சரி செய்து கொள்வான். 21 வயசு பிறகு நம்ம அவனை கூப்பிட்டு எந்த அட்வைஸ் பண்ண வேண்டியதில்லை, அது பண்ணால் ஏறாது. இந்த 21 வயதுக்குள் நாம் குழந்தையை அற்புதமாக வளர்த்தோம் என்று சொன்னால் நாம் கண்குளிர அந்த குழந்தையுடைய எதிர்காலத்தை ரசிக்கலாம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அற்புதமான துஆவை தான் நமக்கு சொல்லித் தந்தார்கள். தொழுகையாளியாக என் பிள்ளை ஆக்கு நாம துஆ செஞ்சுட்டே இருக்கோம். அதே மாதிரி அந்த பிள்ளைக்கு தொழுகைகளுடைய ஞாபகம் வர்றதுக்காக வேண்டி அப்பப்ப நாம வீட்டுல தொடரணும்.
பரலை சுன்னத்துகள், நஃபில்களை வீடுகளில் தொழுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா தஜஅலு புயூத்தக்கும் மகாபிர, உங்களுடைய வீடுகளை நீங்கள் கபருஸ்தான்களாக ஆக்கிவிடாதீர்கள். அப்படின்னா என்ன? தொழுகையே இல்லாத ஒரு இடமாக ஆக்கிறார். இந்த ஹதீஸுக்கு இன்னொரு விளக்கத்தையும் சொல்றாங்க. எதனால அதை வந்து நீங்க அங்க தொழணும்னு சொல்றாங்கன்னா, அப்ப குழந்தைகளுக்கு தொழுகையுடைய ஒரு இது உண்டாகும், ஒரு ஆர்வமும் பழக்கமும் ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை பரப்புகின்ற அந்த ஆரம்ப கட்டத்தில் அலி ரலியல்லாஹு அவர்களை தன்னிடத்தில் தன்னோடு வளர்த்து வந்தார்கள். அபூ தாலிப் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்த்தாங்க இல்லையா? அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அவர்கள் வளர்த்தார்கள். அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாயகமும் கதீஜா அப்பாவும் தக்பீர் கட்டி தொழுவாங்க, நான் அப்படியே நின்றுக்கிறேன், எனக்கு ஒண்ணும் தெரியாது, இருந்தாலும் நானும் குனியுவேன் நிமிருவேன். இதெல்லாம் ஏன் அப்படின்னா அந்த ட்ரைனிங் நாம் வீட்டில் தொழும்போது நம்முடைய பிள்ளையும் அதே மாதிரி தொழக்கூடிய ஒரு ஆதத்தை, ஒரு பழக்கத்தை இது உண்டாக்கிக்கணும். அதற்கு இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் மிகப்பெரிய இமாம். அவர்கள் இவ்வளவு பெரிய தரஜாவை அந்தஸ்தை அடைந்ததற்கு யார் காரணம் என்றால் தந்தை இல்லாத அவருடைய தாயார். தாயார் வந்து சின்ன பிள்ளையாக அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி இருக்கும்போது கையோடு கூப்பிட்டு போவாங்க. எந்த தொழுகைக்கு? வெளிச்சமான தொழுகைக்கு இல்லை, ஃபஜ்ர் தொழுகை. இருட்டுல தன்னுடைய மகனை கையோடு கூப்பிட்டு போய் மகன் பள்ளிக்குள் போனதற்கு பின்பு அந்த தாயார் ஓரமாக நின்று கொள்வார், தொழுதுவிட்டு வரட்டும் என்பதற்காக. நின்று குழந்தை தொழுதுவிட்டு வந்த பிறகு கையோடு கூப்பிட்டு வருவார்கள். இப்படி ஒவ்வொரு வகுப்பும் பள்ளிக்கு அவர்கள் சென்று குழந்தையை தொழ வைத்து பின்னர் திரும்ப கூப்பிட்டு வந்ததனுடைய அந்த ஒரு பரக்கத்து தான் அந்த குழந்தை மிகப்பெரிய மார்க்க ஞானியாக மாமேதியாக ஆனது என்பதை நமக்கு வரலாற்று தகவல். இப்படி நிறைய தகவல்களை பரிமாறலாம். ஒவ்வொரு பெற்றோரும் நாளை கியாமத்து நாளையில் தன் குழந்தை பற்றி விசாரிக்கப்படுவார்கள். ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய குழந்தையை பற்றி விசாரிக்கப்படுவார்கள். இங்கேயே நம்ம பார்க்க நம்ம பேர் பின்னால கேட்டோம், என்ன பிள்ளை வளர்த்துருக்கான். இப்ப இந்த வார்த்தையை தாங்க முடியாதுன்னா மறுமையில் அல்லாஹ் கேட்கிற கேள்விக்கு என்ன ஜவாப் வச்சிருக்கோம்? ஒவ்வொரு மனிதனும் சிந்திப்போம். நம்முடைய பிள்ளைகளை தொழுகை உட்பட எல்லா மார்க்கம் சம்பந்தப்பட்ட தொடர்புள்ள பிள்ளைகளாக வளர்க்கக்கூடிய ஒரு நல்ல பெற்றோராக நம்மை நாம் மாற்றிக்கொள்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தௌஃபீக் செய்திருப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி.